விஜய் கட்சிக்காரன் கூட்டம் போடுறதுக்கு சேரு கேட்டால் எவனும் சேரு கொடுக்க மாட்டேங்கிறான். எப்போ அவங்கள்ட்ட சேரை கொடுத்தா மட்டும் உடச்சி நொறுக்கிறீங்கன்னு கேரளாக்காரனும் கொடுக்க மாட்டேங்கிறான், எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். விஜய் கட்சிக்காரன் மண்டபம் கேட்டால் கூட எவனும் மண்டபத்தை கொடுக்க மாட்டேங்கிறானா. டேய், உங்களை நம்பி சேரு கொடுக்க மண்டபம் கொடுக்க கூட ஆள் இல்லை, உங்களை நம்பி எவன்டா நாடை கொடுப்பான், உங்களுக்கு எவன்டா ஓட்டு போடுவாங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் வெறி பிடிச்ச நடிகர்களுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் படையாக உருவாகிட்டு இருக்கு. ஒரு கட்சி கூட்டம் முடித்த உடனே அத்தனை சேர்களையும் அடுக்கி வச்சுட்டு கீழே கிடக்கிற குப்பையை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு போகக்கூடிய பண்பாளர்களாக இந்த நாம் தமிழர் கட்சியினர் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக தன் கட்சியை அண்ணன் சீமான் வழி நடத்தி வர்றாரு.
ஒரு அஞ்சு செகண்ட் தான் வீடியோ எடுக்க லேட் பண்ணேன். அதுக்குள்ளே எல்லா சேரையும் அடுக்கி எல்லா வாட்டர் பாட்டில்ஸையும் குப்பை தொட்டியில் போட்டு இந்த வழி ஃபுல்லாக சேர் அடுக்கியிருக்காங்களே. இது வந்து சீமான் அவர்கள் பேசி எக்ஸாக்ட்லி ஒரு ஒன் டு டூ மினிட்குள்ளே நடந்த காட்சி. இந்த மாதிரி ஒரு காட்சியை நீங்கள் வேறு ஏதாவது அரசியல் கூட்டத்தில் பார்க்க முடியுமா?